பறிக்கிறதுக்காக எங்கள் மிஸ்ஸஸ் மரம் ஏறுறாங்க. ஏன் பப்பாளி மரத்தில் ஏறுறது, ஏன் சைடு வழியா ஏறுற? பார்த்து கீழே வந்துரு பாரு.
சான்ஸ் கம்மி தான்.
இன்னும் அதோ இருக்கிற மரம்.
ஏறத்துக்கு நானே கஷ்டப்பட்டுக்கிறேன்.
தள்ளு. முடியும், உன்னால் முடியும், முடியும். ஆ, தள்ளு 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 தள்ளு. ஆ, போ. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ரைட்டு தானே. ஆ, முடியும் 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 முடியும். உன்னால் முடியும் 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 முடியும். உன்னால் முடியும் முடியும் முடியும்.
என்னால் முடியும், அது வர மாட்டேங்குது.
இரு சாந்தி, விழுந்துரு சாந்தி. இரு, வர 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 வர, இரு.
இரு, உள்ள செத்து
தள்ளு.
அது கன்ஃபார்மாக நீங்க என்ன போதும்.
ம் ம் காய் தள்ளுது பாரு, தருதலை.
ஏன் மேலே வந்துருப்பாரு பாபா.
ம். புஷ்டவா. இந்த பழம் தாங்க பறிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு வழியாக அவங்க பறிச்சுட்டு சக்ஸஸ்.
அப்பா, எதை காப்பாத்திடு அப்பா. பண்ணியாச்சு. கட் பண்ணி டேஸ்ட்டும் பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. இப்போ அதே பப்பாயா ஃபேஸ் பேக் போடலாம். Papaya face pack ready. Papaya super.